Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 10இல் வேதாகமத்திலிருந்து சிங்கம் பற்றின 30 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடையளிங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. இரை கவர்ந்து கொண்டு ஏறி போன பாலசிங்கம் யார்? ஆப்ஷன் ஏ யூதா, ஆப்ஷன் பி இசக்கார், ஆப்ஷன் சி ஆசேர், ஆப்ஷன் டி செபுலோன். சரியான விடை ஆப்ஷன் ஏ யூதா. வசன இருப்பிடம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 2. சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்து கொண்டிருக்கிறவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ எகிப்தியர், ஆப்ஷன் பி கானானியர், ஆப்ஷன் சி இஸ்ரவேலர், ஆப்ஷன் டி எமோரியர். சரியான விடை ஆப்ஷன் சி இஸ்ரவேலர். வசன இருப்பிடம் எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 3. சிங்கத்தைப் போல் தங்கியிருந்து புயத்தையும் உச்சந்தலையையும் பீறி போடுபவன் யார்? Option A Asher, option B Gad, option C Dan, option D Naphtali. சரியான விடை ஆப்ஷன் பி காத். வசன இருப்பிடம் உபாகமம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 4. பாசானிலிருந்து பாயும் பாலசிங்கம் யார்? Option A Dan, option B Gad, option C Asher, option D Naphtali. சரியான விடை ஆப்ஷன் ஏ தான். வசன இருப்பிடம் உபாகமம் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். கேள்வி எண் 5. சிங்கத்தின் உடலுக்குள்ளே தேன் எடுத்து சாப்பிட்டது யார்? Option A Simeon, option B Issachar, option C Gideon, option D Samson. சரியான விடை ஆப்ஷன் டி சிம்சோன். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 8 மற்றும் 9 வசனங்கள். கேள்வி எண் 6. ஒரு சிங்கத்தையும் ஒரு கரடியையும் கொன்றவன் யார்? ஆப்ஷன் ஏ தானியேல், ஆப்ஷன் பி யோசேப்பு, ஆப்ஷன் சி தாவீது, ஆப்ஷன் டி சிம்சோன்.
சரியான விடை ஆப்ஷன் சி தாவீது. வசன இருப்பிடம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். கேள்வி எண் 7. சிங்கங்களை பார்க்கிலும் பலமுள்ளவர்களாயிருந்தவர்கள் யார்? Option A Saul Jonathan, option B Simson Gideon, option C Dan Judah, option D Asher Naphtali. சரியான விடை ஆப்ஷன் ஏ சவுல் யோனத்தான். வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். கேள்வி எண் 8. மோவாப் தேசத்தின் 2 வலுமையான சிங்கங்களையும் கெபிக்குள்ளிருந்த ஒரு சிங்கத்தையும் கொன்று போட்டவன் யார்? Option A Joiada, option B Benaiah, option C தாவீது, ஆப்ஷன் டி சிம்சோன். சரியான விடை ஆப்ஷன் பி பெனாயா. வசன இருப்பிடம் 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேள்வி எண் 9. கர்த்தருடைய வாக்கை மீறினதினால் சிங்கத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டவன் யார்? ஆப்ஷன் ஏ ராஜா, ஆப்ஷன் பி சேனாபதி, ஆப்ஷன் சி தீர்க்கதரிசி, ஆப்ஷன் டி ஆசாரியன். சரியான விடை ஆப்ஷன் சி தீர்க்கதரிசி. வசன இருப்பிடம் 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 10. சாலமோன் செய்த சிங்காசனத்தின் கை சாய்மானங்கள் அருகே எத்தனை சிங்கங்கள் நின்றன? ஆப்ஷன் ஏ 1, ஆப்ஷன் பி 2, option C 3, option D 4. சரியான விடை ஆப்ஷன் பி 2. வசன இருப்பிடம் 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். கேள்வி எண் 11. கிழச்சிங்கம் எது இல்லாமல் மாண்டு போகும்? ஆப்ஷன் ஏ பலன், ஆப்ஷன் பி தண்ணீர், ஆப்ஷன் சி குட்டி, ஆப்ஷன் டி இரை. சரியான விடை ஆப்ஷன் டி இரை. வசன இருப்பிடம் யோபு 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 12. சிங்கத்தைப் போல என்னை வேட்டையாடி உமது வல்லமையை விளங்க பண்ணுகிறீர் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ யோபு, ஆப்ஷன் பி சாலமோன், ஆப்ஷன் சி தாவீது, ஆப்ஷன் டி சிம்சோன்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ யோபு. வசன இருப்பிடம் யோபு 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேள்வி எண் 13. எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கு தப்புவியும் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ யோபு, ஆப்ஷன் பி சாலமோன், ஆப்ஷன் சி தாவீது, ஆப்ஷன் டி சிம்சோன். சரியான விடை ஆப்ஷன் பி தாவீது. வசன இருப்பிடம் சங்கீதம் 35ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 14. என் டேஸ் சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது என்று தாவீது கூறினான். ஆப்ஷன் ஏ ஆத்துமா, ஆப்ஷன் பி இருதயம், ஆப்ஷன் சி நாவு, ஆப்ஷன் டி செவி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆத்துமா. வசன இருப்பிடம் சங்கீதம் 57ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 15. சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானமானது எது? ஆப்ஷன் ஏ ராஜாவின் கோபம், ஆப்ஷன் பி ராஜாவின் உருக்குதல், ஆப்ஷன் சி இரண்டும் சரி, ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டும் சரி. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், 20ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 16. நடுவீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சொல்லுபவன் யார்? ஆப்ஷன் ஏ நீதிமான், ஆப்ஷன் பி மூடன், ஆப்ஷன் சி சோம்பேறி, ஆப்ஷன் டி சுறுசுறுப்புள்ளவன். சரியான விடை ஆப்ஷன் சி சோம்பேறி. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 17. சிங்கத்தைப் போல தைரியமாயிருக்கிறவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ துன்மார்க்கர், ஆப்ஷன் பி நீதிமான்கள், ஆப்ஷன் சி ராஜாக்கள், ஆப்ஷன் டி மூடர்கள். சரியான விடை ஆப்ஷன் பி நீதிமான்கள். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கேள்வி எண் 18. கெர்ச்சிக்கும் சிங்கத்துக்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறவன் யார்? ஆப்ஷன் ஏ துஷ்ட அதிகாரி, ஆப்ஷன் பி மூடன், ஆப்ஷன் சி சோம்பேறி, ஆப்ஷன் டி துன்மார்க்கன்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ துஷ்ட அதிகாரி. வசன இருப்பிடம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 19. செத்த சிங்கத்தை பார்க்கிலும் எது வாசி? ஆப்ஷன் ஏ உயிருள்ள கரடி, ஆப்ஷன் பி உயிருள்ள கழுதை, ஆப்ஷன் சி உயிருள்ள நாய், ஆப்ஷன் டி உயிருள்ள பூனை. சரியான விடை ஆப்ஷன் சி உயிருள்ள நாய். வசன இருப்பிடம் பிரசங்கி 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கேள்வி எண் 20. மாட்டை போல் வைக்கோல் தின்பது எது? ஆப்ஷன் ஏ புலி, ஆப்ஷன் பி கரடி, ஆப்ஷன் சி கழுகு, ஆப்ஷன் டி சிங்கம். சரியான விடை ஆப்ஷன் டி சிங்கம். வசன இருப்பிடம் ஏசாயா 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 21. சிங்கம் போல என் எலும்புகளையெல்லாம் நொறுக்குவார் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ ஏசாயா, ஆப்ஷன் பி எசேக்கியா, ஆப்ஷன் சி தாவீது, ஆப்ஷன் டி எரேமியா. சரியான விடை ஆப்ஷன் பி எசேக்கியா. வசன இருப்பிடம் ஏசாயா 38ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை. கேள்வி எண் 22. என் சுதந்தரம் காட்டிலுள்ள சிங்கத்தைப் போல் எனக்காயிற்று என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ ஏசாயா, ஆப்ஷன் பி எசேக்கியா, ஆப்ஷன் சி எரேமியா, ஆப்ஷன் டி தானியேல். சரியான விடை ஆப்ஷன் சி எரேமியா. வசன இருப்பிடம் எரேமியா 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 23. பதிவிருந்து புறப்படும் சிங்கத்தைப் போல் இருப்பது யார்? ஆப்ஷன் ஏ கர்த்தர், ஆப்ஷன் பி தாவீது, ஆப்ஷன் சி ஏசாயா, ஆப்ஷன் டி தான். சரியான விடை ஆப்ஷன் ஏ கர்த்தர். வசன இருப்பிடம் எரேமியா 25ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். கேள்வி எண் 24. மறைவிடங்களில் தங்குகிற சிங்கம் யார்? ஆப்ஷன் ஏ தான், ஆப்ஷன் பி யூதா, ஆப்ஷன் சி ஆண்டவர், ஆப்ஷன் டி ஆசேர்.
சரியான விடை ஆப்ஷன் சி ஆண்டவர். வசன இருப்பிடம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 25. சிங்கங்களின் கெபியிலே போடப்பட்டவன் யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, ஆப்ஷன் பி கிதியோன், ஆப்ஷன் சி யோசேப்பு, ஆப்ஷன் டி தானியேல். சரியான விடை ஆப்ஷன் டி தானியேல். வசன இருப்பிடம் தானியேல் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 26. சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கப்பட்டது யார்? ஆப்ஷன் ஏ பேதுரு, ஆப்ஷன் பி பவுல், ஆப்ஷன் சி யோவான், ஆப்ஷன் டி தீத்து. சரியான விடை ஆப்ஷன் பி பவுல். வசன இருப்பிடம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 27. கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறவன் யார்? ஆப்ஷன் ஏ பிசாசு, ஆப்ஷன் பி மூடன், ஆப்ஷன் சி விவேகி, ஆப்ஷன் டி சோம்பேறி. சரியான விடை ஆப்ஷன் ஏ பிசாசு. வசன இருப்பிடம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கேள்வி எண் 28. யோவான் பார்த்த 4 ஜீவன்களில் எது சிங்கத்திற்கு ஒப்பாயிருந்தது? ஆப்ஷன் ஏ முதலாம் ஜீவன், ஆப்ஷன் பி இரண்டாம் ஜீவன், ஆப்ஷன் சி மூன்றாம் ஜீவன், ஆப்ஷன் டி நான்காம் ஜீவன். சரியான விடை ஆப்ஷன் ஏ முதலாம் ஜீவன். வசன இருப்பிடம் வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 29. எந்த கோத்திரத்து சிங்கம் 7 முத்திரைகளை உடைத்தார்? Option A Asher, option B Dan, option C யூதா, ஆப்ஷன் டி லேவி. சரியான விடை ஆப்ஷன் சி யூதா. வசன இருப்பிடம் வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 30. எந்த வம்சத்தாருக்கு கர்த்தர் பாலசிங்கம் போல இருப்பார்? ஆப்ஷன் ஏ யூதா, ஆப்ஷன் பி லேவி, ஆப்ஷன் சி தான், ஆப்ஷன் டி நப்தலி.
சரியான விடை ஆப்ஷன் ஏ யூதா. வசன இருப்பிடம் ஓசியா 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.